கோபம், வெறுப்பு, பகை இது எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டுங்க. ஆனால் இந்த பகை வர்றதுக்கு காரணம் முக்கியமாக அந்த கோபந்தான் காரணங்க. ஒரு சின்ன கதை. ஒரு நாட்டோட இளவரசன் குருவியோட விளையாடிட்டு இருந்தாராம். இந்த குருவி அவரோட சொன்ன பேச்சு கேட்கல அப்படின்னோடனே கோவப்பட்டு அந்த குருவியோட தலையை திருகி அதை கொன்னுட்டார். இதை பார்த்துட்டு அந்த தாய் பறவை பதறி அடிச்சுட்டு வந்து தன்னோட குஞ்சை காப்பாத்துறதுக்கு ட்ரை பண்ணுது. பட் முடியல. உடனே அது கோவப்பட்டு அந்த இளவரசனோட கண்ணை கொத்தி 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 குருடனாக்கிறது. இதை பார்த்துட்டு இருந்த அரசன் அவருக்கு கோபம் வந்துருச்சு. அவர் என்ன பண்றாருன்னா, அவருடைய படையெல்லாம் அழைச்சு, அவருடைய படையை அழைச்சு அந்த குருவி கூட்டத்தையே வந்து அழிக்க சொல்றார். அப்பவும் அந்த குருவியோட கூட்டம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அத்தனை சிப்பாயோட கண்ணையும் குத்தி குத்திட்டே இருக்கான். ஸோ அவருடைய படை வந்து பலவீனமாகுது அப்படிங்கிறத பார்த்த அந்த அரசன் அந்த குருவி கூட பேச்சுவார்த்தை நடத்துறாரு. என் மகன் உன்னோட குழந்தைய கொன்னுட்டான், பதிலுக்கு நீ என் மகனுடைய பார்வையை குத்தி விட்ட, ஸோ எல்லாமே வந்து சரியா போயிடுச்சு, நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிடுச்சான். எந்த பிரச்சனையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் கேட்டாராம். அந்த குருவி சொல்லிச்சான், உனக்கும் எனக்கும் இருக்கிறது கோபம் இல்லை, வெறுப்பு இல்லை, பகை அப்படின்னு. இந்த பகை தீரவே தீராது. நண்பரா ஆனா கூட இந்த பகை வேறாதான் இருக்கும். பகையை ஒழிக்கக்கூடிய ஒரே விஷயம் அதை உருவாக்காம இருக்கணும், அதை ஆரம்பிக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருவி சொல்லிச்சான். ஸோ நம்மளோட பார்ட்னராக இருக்கட்டும், நம்மளுடைய சொந்தக்காரங்களாகட்டும், நண்பர்களாகட்டும், ஒரு கோபம் வரும்போதே அதை கிள்ளி தூக்கி எறிஞ்சிடுங்க. அது வெறுப்பாவோ பகையாவோ மாறாம பார்த்துக்கோங்க.